இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ஒரு ஜாதகருக்கு நோய் என்றாலே ஆறாம் பாவத்தை குறிக்கும். ஆறாம் பாவத்தை எடுத்து ஆய்வு செய்து நோய், நோயினுடைய தன்மைகள், வேதனைகள் பற்றித்தான் கூற முடியும். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் லக்ன பாவம் என்பது மிக மிக முக்கியமானது. இந்த லக்ன பாவம் நோய் என்ற இந்த விஷயத்துல எப்படி செயல்படுகிறது என்பதை பார்த்தோமானால், நாம் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குகிறோம் அல்லது ஒரு ஏசி மெஷின் பொருத்துகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதிகமான மின் வரவு, தவறான உபயோகம் மற்றும் தயாரிப்பு குறைபாடு போன்ற பல காரணங்களால் நாம் வாங்கிய மின் சாதனங்கள் பழுதடையக்கூடும். அவற்றை ரிப்பேருக்கு கொடுத்து சீர் செய்து மறுபடி உபயோகப்படுத்துகிறோம் அல்லவா? இது போலத்தான் மனிதருக்கு ஏற்படும் உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கும் பல காரணங்கள் உள்ளன. வம்சாவளியாக சிலருக்கு உடலில் பிரச்சனைகள் உண்டாகக்கூடும். உணவு பழக்கம் காரணமாக சிலருக்கு உடல் நல கோளாறுகள் ஏற்படலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் காரணமாகவும் பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே இங்கே சொல்லப்படும் வியாதிகளை பற்றி கேட்டு யாரும் மனம் கலங்க வேண்டியதில்லை. இவை அனைத்து ராசிக்காரர்களுக்குமே பொருந்தும் வண்ணம் பொதுவாக கூறப்பட்டிருப்பவைதான். உதாரணமாக மன ரீதியாக பிரச்சனை வரும் என்று குறிப்பிட்டால் அனைவருக்குமே அப்படி வரும் என்று அர்த்தம் செய்து கொள்ள வேண்டியதில்லை. வியாதிகளை பற்றி சொல்வது இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு எச்சரிக்கை குறிப்பே தவிர கட்டாயம் இந்த வியாதிகள் எல்லாம் வரும் என்று அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. மற்றபடி ஒரு ஜாதகரின் பாக்கியஸ்தானம் வலுத்திருந்தாலும், ஆயுள் பாவம் வலுத்திருந்தாலும், யோகஸ்தானத்தை சுப கிரகங்கள் பார்வையிட்டாலும், ராசிக்கு அதிபதி பார்வையிட்டாலும், அல்லது நல்ல தசா புத்திகள் நடந்தாலும் வியாதிகள் பெரிய அளவில் எந்த தொல்லையும் செய்யாது. தலைக்கு வந்தது தலப்பாகையுடன் போகக்கூடியதாகவே அமையும். இனி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். மேஷம் ராசிக்காரர்களுக்கான உடல் ஆரோக்கியத்தை பற்றி பார்த்தோமானால், மேச ராசிக்காரர்களுக்கு ஆறாம் ராசிக்காரரான புதனால் வாதம், பித்தம் போன்ற தொல்லைகள் வர வாய்ப்புகள் அதிகம். இரத்த சம்பந்தமான தொல்லை, குறைந்த இரத்த அழுத்தம், உயர் இரத்த அழுத்தம் ஆகியவற்றால் மேச ராசிக்காரர்கள் பாதிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. பெரும்பாலும் நடு வயதில் மூக்கு, கழுத்து சம்பந்தப்பட்ட தொல்லைகள் வந்து விலகும். சிறு வயதில் கீழே விழுந்து அடிபட்டு கொள்வதால் ஏற்படக்கூடிய தழும்புகள் தவிர சிறு வயதில் நெருப்பால் ஏற்பட்ட வடு, அடையாளங்கள் ஆகியவையும் காணப்படும். சிறு வயதில் புண் ஏற்பட்டால் அதை அடையாளமாக மாறி நிரந்தரமாக தங்கி தொலைப்பதும் கூட உண்டு. ஆக இத்தகைய அடையாளங்கள் இவர்கள் உடலில் வீர தழும்புகளைப் போல காண கிடைக்கும். சிறு வயதில் கனவுகள் கண்டு இவர்கள் பயப்படுவார்கள். அனாவசியமாக கலங்கவும் செய்வார்கள். பொதுவாக இவர்களுக்கு இருக்கும் சந்தேக குணத்தால் தேவையற்ற மனப்பதட்டம் ஏற்படும். ஒரு சிலர் அதிக அளவில் இந்த மனப்பதட்டத்தால் பாதிக்கப்படும் போது அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து இவர்களுடைய மனப்பதட்டத்தை குறைக்கக்கூடிய நிலை ஏற்படக்கூடும். மேசராசிக்காரர்களுக்கு அவர்கள் உண்ணும் உணவாலேயே உடல் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் அதிகம். இந்த உடல் பிரச்சனைகளுக்கு தாங்களே காரணம் என்பதை உணராமலேயே இவர்கள் தாங்கள் விரிக்கும் வலையில் தாங்களே சிக்கிக் கொள்வார்கள். மேசராசிக்காரர்கள் காரத்தை அதிகமாக விரும்புவார்கள். காரம் அதிகமாக உண்ணக்கூடியவர்களுக்கு இயற்கையாகவே வயிற்றில் அமிலங்கள் அதிகமாக சுரக்கும். இது தாங்களாகவே வரவழைத்துக் கொள்ளும் பிரச்சனை என்பதை அறியாமலேயே இவர்கள் வயிற்று வலி, அல்சர் போன்ற தொல்லைகளால் அவதிப்படுவார்கள். எப்படி ஒரு மிருகம் வயிறு முட்டை சாப்பிட்டு விட்டு தாகத்தால் தண்ணீரை தேடிச் சென்று முன்பின் அறியாத நீர்நிலைகளில் இறங்கி முதலைகளிடம் மாட்டி அவற்றிற்கு இரையாகின்றனவோ, அதேபோல் அதே மாதிரி மேசராசிக்காரர்கள் உண்ணக்கூடிய காரமான உணவினால் வயிற்றில் அமிலங்கள் அதிகமாக சுரந்து இவர்களுக்கு வயிறு சார்ந்த தொல்லைகள் வருவது வழக்கமே. மேலும் இவர்களுக்கு ஒத்தை தலைவலி என்னும் மைக்ரேன் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல் உஷ்ணம் அதிகமாகி அது ஜுரமாக வெளிப்படும். கபத்தின் ஆதிக்கம் அதிகமாவதன் காரணமாக மூக்கடைப்பு, ஜலதோஷம் போன்றவற்றால் இவர்கள் அடிக்கடி அவதிப்படுவார்கள். மேசராசிக்காரர்கள் தங்கள் உடலை பற்றி அவ்வளவாக கவலைப்படாமல் சற்றே அஜாக்கிரதையாக இருப்பவர்கள். இதனால் இவர்கள் தங்கள் உடலில் அவ்வப்போது அடிபட்டு கொள்வார்கள்.
குறிப்பாக இந்த ராசிக்காரர்கள் தலையில் அடிபட்டு கொள்ளும் வாய்ப்புகள் அதிகம். பேருந்துகளிலோ வாகனங்களிலோ பயணிக்கும் போதோ நடக்கும் போதோ வழுக்கி விழுந்தோ தலையில் அடிபட்டு கொள்ளக்கூடும். விபத்தில்லா வாழ்வு பெருவாழ்வு. அதனால் மேசராசிக்காரர்கள் ஸ்கூட்டர், மோட்டார் பைக் போன்ற வாகனங்களில் பயணம் செய்யும் போது அலட்சியம் செய்யாமல் ஜாக்கிரதை உணர்வுடன் ஹெல்மெட் அணிந்து போவது நல்லது. மேச ராசியில் பிறந்த பெண்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட தொல்லைகள் வருவது இயல்பு. பித்தம் சம்பந்தப்பட்ட வியாதிகளால் பாதிக்கப்பட வாய்ப்புகள் அதிகமே. உதிரப்போக்கு, மாதவிடாய் சம்பந்தப்பட்ட தொல்லை, புத்திர பாக்கியத்தில் கோளாறு, கர்ப்பப்பை கோளாறுகள் ஆகியவற்றாலும் மேசராசி பெண்கள் பாதிக்கப்படலாம். மேலும் பேன், பொடுகு தொல்லை போன்றவை அவ்வப்போது தலை காட்டலாம். மேசராசி ஆண்கள் சிலருக்கு 50 வயதிற்கு மேல் தோல் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் உண்டாகும். சிலந்தி பூச்சி, அட்டை பூச்சி, தேள், பாம்பு போன்ற ஜீவராசிகளால் தோலில் ஏற்படக்கூடிய ஒரு விதமான அலர்ஜி, சொறி, சிரங்கு இதெல்லாம் உண்டாவதற்கு வாய்ப்புகள் அதிகம். வழுக்கை விழுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. மேலும் மலச்சிக்கல் மற்றும் மூல நோய் ஆகியன வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இவர்களுக்கு இயற்கை வைத்தியம் கை கொடுக்கும். மேசராசிக்காரர்கள் கோபம், பதட்டம், மன அழுத்தம் ஆகியவை தங்களை அண்டவிடாமல் தடுப்பதற்கு பிராணாயாமம், யோகாசனங்களில் சாந்தி ஆசனம் ஆகிய பயிற்சிகளில் தினம் ஓர் அரை மணி நேரமாவது ஈடுபடுவது இவர்களது மனதுக்கும் உடலுக்கும் மிகவும் நல்லது. வளமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள். திடீரென்று சில சமயங்களில் என்ன காரணம் என்று தெரியாமலேயே உங்களது உடல் நிலையில் பாதிப்பு ஏற்படக்கூடும். உடல் நலம் குன்றி போகவும் கூடும். இது எதனால் என்று புரியாமல் குழம்பி போவீர்கள். உங்களது இந்த நிலைக்கு காரணம் கண் திருஷ்டியாக கூட இருக்கலாம். இதை அலட்சியமாக ஒதுக்கிவிட முடியாது. சாலையில் செல்லும் போது முன்னால் சென்று கொண்டிருக்கும் ஒருவரின் முதுகையே சற்று நேரம் உற்று பார்த்து அவர் திரும்பி பார்க்க வேண்டும் என்று தீவிரமாக யோசித்தோமானால் முன்னால் செல்பவர் திடீரென்று திரும்பி பார்ப்பார். இந்த அனுபவம் உங்களுக்கு நேர்ந்திருக்க கூடும். அதேபோல் தெருவில் உறங்கிக் கொண்டிருக்கும் நாயின் ஒரு காதை ஒரு முகமாக உன்னிப்பாக பாருங்கள். உங்கள் பார்வை அதை தாக்கும். தூக்கத்திலேயே நாய் தன் காதை சொரிந்து கொள்ளும். இதற்கெல்லாம் காரணம் என்ன? மனம் எதன் மீதாவது ஒருமுகப்பட்டு இயங்கினால் அந்த எண்ணத்துக்கு இவ்வளவு வலிமைகள் ஏற்படும்.
அதேபோல் மற்றவர்கள் உங்கள் மீது கொள்ளும் பொறாமையோ வெறுப்போ ஒரு முகமாகும் போது அதன் விளைவுகள் தீவிரமாகவே இருக்கும். மற்றவர்களின் இந்த மாதிரியான பார்வை உங்களை எந்த விதத்திலும் பாதிக்க முடியாதபடி உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது உங்கள் கைகளில்தான் இருக்கிறது. இதற்கெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், வாரம் ஒரு முறை அல்லது 2 முறைகள் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்கள் யாரையாவது விட்டு உங்களுக்கு திருஷ்டி சுற்றி போட சொல்லுங்கள். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அந்தி வேளைகளில் திருஷ்டி சுற்றி போடுவது வழக்கம். திருஷ்டி சுற்றுவது என்பது உங்கள் மீது படிந்திருக்கும் பொறாமை மற்றும் வெறுப்பு எண்ணங்களை வலித்து எறிவதுதான். இது எவ்வாறு நிகழ்கிறது? நம் உடலானது பஞ்சபூதங்களின் ஆதிக்கத்தில் இயங்குகிறது. நமது உடலை சுத்தம் செய்யவும் இந்த பஞ்சபூதங்களின் உதவியைத்தான் திருஷ்டி சுற்றுவதன் மூலம் நாம் நாடுகிறோம். நீங்கள் மிகவும் களைப்பாகவும் சோர்வாகவும் இருக்கும் நேரங்களில் குளத்திலோ நதியிலோ அல்லது உங்கள் வீட்டு குளியல் அறையிலோ ஒரு குளியல் போட்டு பாருங்கள். உடலில் உடனே ஒரு புத்துணர்ச்சி கூடுவதை நீங்கள் உணர்வீர்கள். பஞ்சபூதங்களில் நீரானது இவ்வாறு உடலை தூய்மைப்படுத்துகிறது. அதேபோல் களைப்பாக இருக்கும் நேரங்களில் கடற்கரை, பூங்கா, கோயில் பிரகாரம் என ஒரு வெட்ட வெளியில் சற்று நேரம் அமர்ந்து பாருங்கள். புத்துணர்வை எய்துவீர்கள். காற்றும் வானும் உங்கள் உடலை தூய்மைப்படுத்துகிறது. நெருப்பாலும் நிலத்தாலும் உடலை தூய்மைப்படுத்த முடியும். கற்பூரம் ஏற்றியோ மண்ணில் விளையும் உப்பு, மிளகாய் அல்லது மண் இவற்றில் ஏதாவது ஒன்றை சற்று கையில் எடுத்துக்கொண்டோ உங்கள் உடலை சுற்றி பிரதட்சணமாகவும் அப்பிரதட்சணமாகவும் சுற்றச் செய்வதன் மூலம் உங்களது சூட்சும உடலில் ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகளை நெருப்பாலும் நிலத்தாலும் விலக செய்யலாம். இவ்வாறு குறைந்தபட்சம் வாரம் ஒரு முறை திருஷ்டி சுற்றி போடுவதன் மூலம் கண் அடிகளில் இருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். கண் திருஷ்டியில் இருந்து நமது ஆரோக்கியமும் வளமான வாழ்வும் காக்கப்படும். திருஷ்டி சுற்றி போடுவதை காட்டிலும் அருமையான ஒரு தீர்வும் உள்ளது. அதுதான் தியானம். தியானமும் விஞ்ஞான பின்னணியை அடிப்படையாக கொண்டதுதான். இந்த பின்னணியை புரிந்து கொள்ள மெஸ்மெரிசம், ஹிப்னாடிசம் என்று நிறைய அறிந்து கொள்ள வேண்டியதாய் இருக்கும். ஆகவே இந்த பின்னணியை விளக்காமல் தியானம் செய் என்று மட்டும் நம் முன்னோர்களும் யோகிகளும் பதஞ்சலி போன்ற முனிவர்களும் கூறியிருக்கின்றனர். தகுந்த குரு ஒருவரை நாடி அவரது அருளால் தியானம் செய்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள்.
தினமும் 15 நிமிடம் தியானம் செய்தாலே போதும். கிரகங்களால் பாதிப்பு உண்டாகாது. எந்த கண் திருஷ்டியும் எதுவுமே பண்ண முடியாது. காற்று கருப்பு அண்டாது. பில்லி சூனியம் ஏவல் செய்வினை ஆகியவற்றாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. தியானம் செய்வதன் மூலம் இவ்வளவு நன்மைகளையும் நம்மால் வெகு எளிதாக பெற முடியும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.